ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் கிளிப் பார்த்துருப்பீங்க. அஃபிஷியலாகவே ஒரு டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு. பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் இன்னும் பரவலான பல மாவட்டங்களையும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா மிக கனமழை பெய்து கொண்டு தான் இருக்குது. அந்த மாவட்டங்கள்லாம் என்னென்ன, ஆரஞ்சு அலர்ட் எங்கெங்கே கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் எங்கெங்கே கொடுத்துருக்காங்க விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் சேனல் லிங்க், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு, அது நமக்கே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிச்சிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக பல மாவட்டங்களில் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. தீவிர கனமழையினுடைய காரணத்தை சுட்டிக்காட்டி விடுமுறை அளிச்சிருக்காங்க. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் ஒரு பற்று சற்று நேரத்தில், அதாவது ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு வலுவடைந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக போகுது. ஸோ இதன் காரணமாக தான் உங்களுக்கு பரவலாக கடலோர மாவட்டங்களை தவிர்த்தும் இன்னும் பல மாவட்டங்களில் தமிழகத்தில் வந்து பரவலாக மழை பெய்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டங்களில் அதிக கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறதால அந்த மாவட்ட ஆட்சியாளர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ நமக்கு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே விடுமுறை அளிச்சிருக்காங்க, கல்லூரி மாணவர்களுக்கு கிடையாது. அப்போ தருமபுரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலை நிலவரப்படியுமே உங்களுக்கு அதிகமாக கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறதால தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அளிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் பரவலாக பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுமே உங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அந்த வகையில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அந்த கனமழை எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரவு பத்து மணி வரைக்குமே வந்து மழை பெஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாவட்டங்கள்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலை வரைக்குமே இந்த மழை வந்து பெய்து கொண்டு தான் இருக்குது. அந்த வகையில் சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கோவை மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், கரூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், மதுரை மாவட்டம் இந்த பகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம், சேலம் மாவட்டம், தென்காசி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தேனி மாவட்டம், நீலகிரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருச்சி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இது மாதிரி பல்வேறு வகையான தமிழகத்தில் இருக்கக்கூடிய பரவலான பல மாவட்டங்களில், முக்கிய மாவட்டங்களில் கனமழை வந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து தருமபுரி மாவட்டத்துக்கு விடுமுறை அளிச்சிருக்காங்க. இப்போ குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களையும் அதிக கனமழை பெய்து கொண்டு தான் இருக்குது. காலை, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை நிலவரப்படி தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாவட்டங்களுக்கும் விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளோட சேனல் இணைந்திருங்க. Thank you students.